ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம்ம இன்றைக்கி ரோட் சைட்லெல்லாம் இருக்கும்ல, ரோட் சைடு டிஃபன் கடையிலலாம் இருக்குல்ல, அந்த கார சட்னி எப்படி அரைக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது. அது எப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு வந்து ஒரு கட்டி முழு கட்டி அப்படியே தொளிச்சிருக்கேன். இது நாட்டு பூண்டு. நீங்கள் ஒரு வேளை மலம்பூண்டில் எடுக்கிற மாதிரி இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி குறைச்சி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், ஒரு கட்டியில் குட்டி குட்டி பூண்டு, நல்ல ஒரு கட்டி பூண்டு எடுத்திருக்கேன். எண்ணிக்கையில் சொன்னால் இருபத்தஞ்சு பல். இதில் வெங்காயம் இங்கே பாருங்கள், பெரிய வெங்காயத்தில் இந்த சைஸில் இப்போ வருது இல்லைங்களா, இந்த வெங்காயம், இந்த வெங்காயத்தில் பத்து வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் போடுறதுனாலும் போட்டுக்கலாம், இல்லை இந்த வெங்காயம் இல்லாத நம் நம்ம எப்பயுமே யூஸ் பண்ணுற பெரிய வெங்காயமாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி பெரிய வெங்காயம் எடுக்கிற மாதிரி இருந்தால் மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கோங்க. இதை இப்படியே சேர்த்துடலாம் நம்ம. இப்போது வரமிளகாயில் ஒன்பது மிளகாய் எடுத்திருக்கேன். இதுக்கு பேரே கார சட்னி தான். நல்லா சுருக்குன்னு சாப்பிட்றதுக்கு தான். இட்லிக்கு தோசைக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நான் ஒன்பது மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு வேளை நீங்கள் வந்து காரத்தை குறைச்சி எடுக்கணும் அப்படின்னா அட்லீஸ்ட் கலராவது கொண்டு வாங்க. அப்போ நான் என்ன பண்ணணும், இதில் ஒரு நாலு, அதில் காஷ்மீரி சில்லி இருக்குது இல்லைங்களா, மிளகாய் இருக்குல்ல, அதில் ஒரு நாலு போட்டுக்கோங்க. பட் இந்த சட்னியே கார சட்னி தான், நீங்கள் காரம் சேர்த்துனா தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுருவோம். போட்டுட்டு இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். தண்ணி ஊற்ற வேண்டாம், தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். இப்போ இங்கே பாருங்கள், நம்ம தண்ணி ஊற்றாத அரைச்சதுனால ரெண்டு ஒன்றுமா அரைச்சிருக்கோம். இப்போ இதில் தக்காளி மீடியம் சைஸ் நல்லா ரெட்டிஸாக இருக்கிற தக்காளி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்ல கலராக இருக்கிற தக்காளி எடுத்துக்கோங்க. நாலு தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி எப்பவுமே அரிஞ்சு பார்த்துருங்க. முன்ன மாதிரி நம்ம அப்படியே முழுசாக போட்டுடலாம், அப்படி முழுசாக போட்டு அரைக்கலாம். ஆனால் இப்போல்லாம் உள்ளே புழு இருக்குது, மேலே நல்லா இருந்தாலும் உள்ளே புழு இருக்குது. அதனால் கட் பண்ணி பார்த்துருங்க. பார்த்துட்டு உள்ளே போட்டு அப்படியே அரைக்க வேண்டியது. இப்போ நான் இதை கட் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. நம்ம தக்காளி கட் பண்ணிட்டோம். இதில் அப்படியே போட்டுக்கிறேன். போட்டு இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம இதில் தண்ணி ஊற்ற வேண்டியது அவசியம் வராது. ஏன்னா தக்காளியில் இருக்கிற தண்ணியை இது நல்லா அரைப்படுறதுக்கு யூஸ் ஆகிடும். நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா மைய அரைச்சாச்சு. இப்போ இதைய நம்ம ஒரு தாளிதம் கொடுத்து எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாமா? இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சு கடாய் காஞ்சிருச்சு. இதில் ஒரு நான் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கடல் எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் எந்த ஆயில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய் கூட யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இப்போ கடல் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நான் ஒரு ஸ்பூன் கடுகளவுக்கு போடுறேன். போட்டுட்டு இதில் வெங்காயமெல்லாம் எதுவும் வேண்டியதில்லை. இந்த கடுகு வெடிச்சோன்னே உளுந்து சேர்த்துக்கலாம். நான் பொட்டு உளுந்து போடுவேன், உடச்சுளுந்து. நீங்கள் வந்து உடச்சுளுந்து போட்டுக்கிறனாலும் போட்டுக்கோங்க. நான் உடச்சுளுந்து வந்து பொட்டு உளுந்து தான் நான் போடுவேன். இது இல்லை அப்படின்னா மட்டும்தான் இந்த உளுந்து எடுத்து போட்டுக்குவேன். சரி, இது பொரிஞ்சிருச்சு. இது பொரிஞ்சோடனே நாம் இந்த அரைச்சி வச்ச தக்காளியை இதில் சேர்த்துக்கலாம். அடுப்பு லோவாக வச்சுக்கோங்க.
இது நல்லா இதில் மஞ்சள் சேர்க்க வேண்டாம், மஞ்சள் சேர்த்திங்கன்னா கலர் மாறும். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இதை நல்லா பூண்டு பச்சையாக போட்டிருக்கோம், வெங்காயம் பச்சையாக போட்டிருக்கோம், இதெல்லாம் எண்ணெயிலே வதங்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கட்டும். இந்த டைமில் உப்பு பார்த்துக்கோங்க, உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாம். நான் உப்பு பார்த்துட்டேன், நான் கொஞ்சமாக உப்பு பத்தலை, ஸோ நான் பத்தாத அளவுக்கு மட்டும் போடுறேன். இப்போ இதை ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம். ஏன்னா மேலே தெடிக்கும், அதனால் ஒரு ரெண்டுலேருந்து அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வரல அந்த பூண்டு ஸ்மெல் பச்சை ஸ்மெல் வராது. ஸோ நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் விடலாம். நான் அஞ்சு நிமிஷமாக விடுறேன். இப்போ நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நம்ம மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ அந்த ரா ஸ்மெல்லும் போயிடுச்சு. டேஸ்ட் பண்ணி பார்த்தோம்னா தெரியும். இப்போ இதில் நான் மிக்சி ஜாரை அலாசி ஒரு டம்ளர் தண்ணி, தண்ணிங்கிறது வந்து நீங்கள் எவ்வளோ தேவையோ உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்தளவுக்கு ஊற்றிக்கலாம். நான் ஒரு ஒரு டம்ளர் தண்ணி முந்நூறு எம்எல் அந்த அளவுக்கு ஊற்றிருக்கேன். இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றலாம். இன்னொரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு ஊற்றிக்கோங்க. இப்போ கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தீண்டி விடலாம். இந்த சாரி மூடி வைக்கலாம். ஒரு கொதி வரட்டும். இப்போ நம்மளோட சட்னி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. பார்த்தீங்களா, நல்லா கொதிக்குது. இப்போது இதுக்கு வந்து கொஞ்சம் திக்காகிறதுக்கு, தண்ணியாக இருக்கா, இது லைட்டாக திக்காக்கிறதுக்கு நாம் அரிசி மாவு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் தான், அவ்வளோதான். இப்போ இது திக்காயிடும். உங்களுக்கே தெரியும். இப்போ ஊற்றுறோன்னே பாருங்கள், அப்படியே திக்காயிடுச்சு. அந்த கலரும் மாறாது, அப்படியே திக்காகும். இவ்வளோதான் இதனோட இந்த சட்னியோட ட்ரிக்ஸே. இப்போ நம்ம அரிசி மாவு ஊற்றிருக்கோம் இல்லையா, இதைய லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டிங்கன்னா ரொம்ப கெட்டி ஆகிடும். நமக்கு அப்படி வேண்டாம், கொஞ்சம் தண்ணியாகவும் வேணும், அந்த அரிசி மாவினுடைய தன்மை பச்சை வாசமும் போகணும். ஸோ அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. மூடி வச்சும் கொதிக்க விடலாம், திறந்து வச்சும் கொதிக்க விடலாம். நான் மூடி வச்சு கொதிக்க விடுறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும், பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தெரியுதா உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கிறது? இதை பாருங்கள், இங்கே இங்கே இங்கெல்லாம். அவ்வளோதான், சூப்பரான ரோட்டுக்கடை ஸ்டைல் கார சட்னி ரெடி. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய கார சட்னி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இது போல் வீட்டில் ரெடி செய்து பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது, சாப்பிட்ற இந்த டிஷ் பிடிச்சிருந்தது அப்படின்னா மட்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.